ஒன்று ஒன்று இரண்டு ரெண்டு மூன்று மூணு நான்கு நாலு ஐந்து அஞ்சு ஆறு ஒன்பது ஒன்பது பத்து பத்து பதினொன்று பதினொன்று பன்னிரண்டு பன்னெண்டு பதிமூன்று பதிமூணு

ஒன்று ஒன்று இரண்டு ரெண்டு மூன்று மூணு நான்கு நாலு ஐந்து அஞ்சு ஆறு ஆறு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது பத்து பதினொன்று பதினொன்று பன்னிரெண்டு பன்னெண்டு பதிமூன்று பதிமூணு பதினான்கு பதினாலு பதினைந்து பதினஞ்சு பதினாறு பதினாறு பதினேழு பதினேழு பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது பத்தொன்பது இருபது இருபது